பிரித்தானியாவில் நிலவும் கடும் விலைவாசி உயர்வு காரணமாக உயிரிழந்த தங்களது உறவினர்களின் இறுதிச் சடங்குகளை செய்ய முடியாமல் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தவித்து வருகின்றன. இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்க வேறு வழியின்றி சட்டவிரோத கந்துவட்டிக்காரர்களிடம் கடன் வாங்கும் அவல நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக ஆய்வில் தெரிய வந்துள்ளது. பிரித்தானியாவில் ஒரு சாதாரண இறுதிச் சடங்கிற்கு சராசரியாக 4000 பவுண்டுகளுக்கு மேல் செலவாகிறது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு இது எட்டாத ஒன்றாக இருப்பதால் அவர்கள் உடனடி பண தேவைக்காக இத்தகைய சட்டவிரோத கும்பல்களை நாடுகின்றனர். இதனால் அவர்கள் மீள முடியாத கடன் சூழலில் சிக்கிக் கொள்கின்றனர். சட்டவிரோத பணப்புழக்கத்தை தடுக்கும் அமைப்பான ஸ்டாப் லோன் ஷார்க்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின்படி சுமார் 11,000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இத்தகைய கடன்களை பெற்றுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கந்துவட்டிக்காரர்கள் ஆரம்பத்தில் உதவி செய்வது போல தெரிந்தாலும் பின்னர் மிக அதிக வட்டி வசூலிப்பதோடு மிரட்டல்களிலும் ஈடுபடுகின்றனர். உயிரிழந்தவர்களின் இறுதி மரியாதையை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற சமூக மற்றும் உணர்ச்சிகரமான அழுத்தமே மக்களை இத்தகைய விபரீத முடிவுகளை எடுக்க தூண்டுகிறது. வங்கிகளில் கடன் கிடைக்காத சூழலில் மிக எளிதாக பணம் தருவதாக கூறி இந்த கும்பல்கள் ஏழை மக்களை குறிவைக்கின்றன. இந்த இக்கட்டான சூழலை தவிர்க்க அரசாங்கம் வழங்கும் இறுதிச் சடங்கு உதவித்தொகை போன்ற திட்டங்களை பயன்படுத்துமாறு தொண்டு நிறுவனங்கள் அறிவுறுத்துகின்றன.